தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வடக்குமாங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஹஸ்ரத் அஷ்ஷெய்க் சையது முகமது இனாயத்துல்லா அவர்களின் ஹந்தூரி உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அஷ்ஷெய்கு பதர் மலங்கு சாஹிபு வலியுல்லாஹ் அவர்கள் சந்தனம் பூசி, ரவ்லா ஷரீபிற்கு சந்தனம் பூசி தப்ரூக் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் பள்ளிவாசல் தர்காவில் இருந்து எடுத்து செல்லப்பட்ட கொடி மற்றும் சந்தனக்குடம் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று ரவ்லா ஷரீபில் பத்திஹா ஓதி மீண்டும் பள்ளிவாசல் தர்காவை வந்தடைந்தது. நிகழ்ச்சியில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வடக்குமாங்குடி ஜமாத் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், முனபிகத்துல் ஆனம் சங்கம், காயிதே மில்லத் படிப்பகம் ஆகியோர் செய்திருந்தனர். பாதுகாப்பு பணியில் பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேலு தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.